தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று ஒருவரின் குணம் என்ன என்பதை அவருடன் பழகாமல் அவரது ஜாதகத்தை வைத்து எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி பார்க்கலாம். மனிதர்களது குணங்களை ஜோதிடம் நான்கு மாதிரியாக பிரிக்கிறது. அதில் முதலாவது குணம் செயலாற்றும் குணம், இரண்டாவது குணம் பிறருக்கு உபயோகமாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய குணம், மூன்றாவது தனது கருத்துக்களை பிறருக்கு சொல்லும் ஆலோசனை குணம், நான்காவது ஒரு விஷயத்தை கேட்டவுடன் மன உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய உணர்ச்சிவசப்படும் குணம். இந்த நான்கு குணங்களில் ஒரு குணமோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட குணங்களோ ஒருவருக்கு அதிகமான அளவில் இருந்தால் அவர் குணம் இப்படித்தான் என்று நாம் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஒரு மனிதரின் குணம் அவர் பிறக்கும்போதே முடிவாகிறது. இதை பிறரால் மாற்ற முடியாது என்று ஜோதிடம் கூறுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அவருடைய ராசி கட்டத்தில் கிரகங்கள் பற்றிய விவரங்கள் இருக்கும். ஜோதிடம் பன்னிரண்டு ராசிகளை நான்காக பிரிக்கிறது. அவைகள் நெருப்பு ராசிகள், மண் ராசிகள், காற்று ராசிகள், நீர் ராசிகள் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. நெருப்பு ராசிகள் என்று மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிகள் சொல்லப்படுகின்றன. ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகள் மண் ராசிகள் என்று சொல்லப்படுகின்றன. மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய ராசிகள் காற்று ராசிகள் என்று சொல்லப்படுகின்றன. கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசிகள் நீர் ராசிகள் என்று சொல்லப்படுகின்றன. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு ராசி என்று இருக்கும் கட்டத்தை பாருங்கள். அந்த கட்டத்தின் மேற்பகுதியில் இடது புறம் இருந்து இரண்டாவது கட்டம் மேஷம் ராசி என்று சொல்லப்படும். இந்த ராசிதான் முதல் ராசி. எப்போதும் ஜோதிடத்தில் ராசிகள் இந்த மேஷம் ராசியில் இருந்துதான் எண்ணப்படும். இது ஒரு நெருப்பு ராசி. இந்த மேஷம் ராசிக்கு அடுத்த கட்டம் ரிஷபம் ராசி. இது ஒரு மண் ராசி. அடுத்து வருவது மிதுனம் ராசி. இது ஒரு காற்று ராசி. நான்காவதாக வருவது கடகம் ராசி. இது ஒரு நீர் ராசி. அடுத்து வருவது சிம்மம் ராசி. இது நெருப்பு ராசி. அதைத் தொடர்ந்து ஆறாவது ராசியாக வருவது கன்னி ராசி. இந்த ராசி மண் ராசி. அடுத்ததாக வரும் கட்டம் துலாம் ராசி. இது ஒரு காற்று ராசி. துலாம் ராசியை தொடர்ந்து வரும் எட்டாவது கட்டம் விருச்சிகம். இது ஒரு நீர் ராசி. அடுத்து வரும் ராசி தனுசு ராசி. இந்த ராசி ஒரு நெருப்பு ராசி.
தனுசு ராசிக்கு அடுத்தபடியாக பத்தாவது ராசியாக வருவது மகரம் ராசி. இது ஒரு மண் ராசி. பதினொன்றாவது ராசி கும்பம். இந்த ராசி ஒரு காற்று ராசி. கடைசியாக வருவது மீனம் ராசி. ராசி மண்டலத்தில் கடைசியாக வரும் மீனம் ராசி ஒரு நீர் ராசி. இந்த ராசிகளின் தன்மைகளை எளிதாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் பன்னிரண்டு ராசிகள் இருக்கும்படி ஜாதக கட்டம் ஒன்றை ஜாதகத்தை பார்த்து வரைந்து அதில் நெருப்பு, மண், காற்று, நீர் என்று எழுதிக் கொள்ளுங்கள். ஒருவரின் குணம் பற்றி தெரிந்து கொள்ளும் வேலையில் பாதி முடிந்துவிட்டது. இப்போது உங்கள் ஜாதகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் எந்த கட்டத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கின்றன என்று எண்ணிக்கொள்ளுங்கள். நெருப்பு, மண், காற்று, நீர் என்று தலைப்புகளை எழுதிக்கொண்டு அதன் கீழ் ஒவ்வொரு கிரகமாக எழுதுங்கள். அனைத்து கிரகங்களையும் எழுதிக்கொண்டு ஒவ்வொரு தலைப்பில் எத்தனை கிரகங்கள் வருகின்றன என்று பாருங்கள். அதிக எண்ணிக்கையில் எந்த தன்மையின் கீழ் கிரகங்கள் வருகின்றனவோ அந்த தன்மை உங்களுக்கு அதிகம் இருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நெருப்பு ராசிகளில் அதிக எண்ணிக்கையில் கிரகங்கள் இருந்தால் நீங்கள் அதிகமான செயலாற்றல் கொண்டவர் என்பதும், ஒரு வேலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் அதை நன்றாக செய்து முடிக்கும் வல்லமை உங்களுக்கு உண்டு என்றும் எடுத்துக்கொள்ளவும். மண் ராசிகளில் அதிகம் கிரகங்கள் இருந்தால் பிறருக்கு நீங்கள் அதிகமாக உதவியாக இருப்பீர்கள் என்று எடுத்துக்கொள்ளவும். காற்று ராசிகளில் அதிக கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு சிந்திக்கும் திறன் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் பிறர் சொல்லும் கருத்துக்களை கேட்க மாட்டீர்கள் என்று எடுத்துக்கொள்ளவும். நீர் ராசிகளில் அதிக கிரகங்கள் இருந்தால் நீங்கள் பிறர் சொல்லும் வார்த்தைகளுக்கு நீங்கள் எதிர்வினையாற்றுவீர்கள் என்று எடுத்துக்கொள்ளவும். ஒரு தன்மையில் குறைந்தது இரண்டு கிரகங்கள் இருந்தால் நல்லது. குறைந்த எண்ணிக்கையில் இருக்கும் கிரகங்கள் அந்த தன்மை உங்களுக்கு குறைவாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. அதிக எண்ணிக்கையில் ஒரே தன்மையில் கிரகங்கள் இருந்தால் அந்த தன்மை உங்களுக்கு அதிகம் இருக்கிறது என்று பொருள். உதாரணத்துக்கு நெருப்பு ராசிகளில் இருக்கும் கிரகங்களின் எண்ணிக்கை ஒன்று என்றால் நீங்கள் அதிகம் உடல் உழைப்பை செய்யாதவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். காற்று ராசிகளில் ஒரு கிரகம் இருக்கிறது என்றால் நீங்கள் சுயமாக சிந்திக்காமல் பிறர் சொல்லும் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று பொருள். மண் ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கின்றன என்றால் உங்கள் குணம் பிறருக்கு அதிகம் முக்கியத்துவம் தரும் குணம் என்று தெரிந்து கொள்ளலாம். நீர் ராசியில் ஆறு கிரகங்கள் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் சிறிய விஷயங்களுக்கும் அதிக பதற்றமடைந்து நிம்மதி இழக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையை பயன்படுத்தி பிறர் ஜாதகத்தை பார்த்து அவர்கள் என்ன மாதிரி குணம் கொண்டவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையில் பிறருடைய குணம் அறிவதை பழகிக் கொண்டால் எந்த குணம் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள் என்று புரிந்து கொள்ளலாம்.
ஒருவரது குணத்தை ஜோதிடம் இப்படித்தான் கண்டுபிடிக்கிறது. இதை நீங்களும் பழகிக் கொள்ளுங்கள்.